ஹரிஷ் குட்டன் ஹரிஷ் குட்டன் காப்பி குடிக்க ரெடி ஆகிட்டு பாருங்க. மூணு அணத்தை வச்சுருந்தேன். ஒவ்வொன்றுலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு கடிச்சு சாப்பிடுதான். எம்மா இவன் படுத்துகிற பாடு. சரி அம்மாக்குள்ள அக்காக்குள்ளதே எடுக்காத. சந்தையை வடிக்க பார்த்துட்டே இருக்கிறேனே, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. காப்பி குடிக்க கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. எனக்கு இங்கே சிந்தா ஆ அப்படி பொடிச்சுக்கோ, பொடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தே சாப்பிடு. அப்படி சாப்பிடு. முழுசு சாப்பிடும்போது அவ்வளோ கொட்டுற. ஆ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடு. அபி வா, காஃபி குடிக்க வா. அவள் எடுத்துகிட்டு வந்தேன் இல்லைங்க, அவள்கிட்ட முறுக்க கொடுக்கும்போது டக்குன்னு காப்பி அவளுக்கு மேலோடு சிந்திருச்சு. சுடலை, அதுக்காண்டி கழுவ போயிருக்கான்னு நினைக்கிறேன். மக்களா அபி காப்பி குடிக்காமா? மக்களை சிந்தாமல் சாப்பிடுதாங்கம்மா. கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி நான் பொடிச்சு வச்சுருக்கேன் பாரு அம்மா, அதுலேருந்து எடுத்து எடுத்து சாப்பிடு. ம் சந்தைக்கெல்லாம் போகணுங்க, காய்கறி எதுவும் இல்லை, போகணும். நாகர்கோவில் போகிற வேலையும் இருக்குது. எப்படின்னு தெரில, அக்காளு கூட தான் போகணும். வராங்களா போகிறாங்களான்னு தெரியல. ஹரிஷ் குட்டா எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு.